ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனகாரகனாக விளங்குகிறார், புத்திரகாரகனாக விளங்குகிறார். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் IAS IPS போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய 11ஆம் வீடு. இந்த இடங்களில் குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார்கள். ஏன்னா குரு பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வழிய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் 11 இருக்கிறது எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 12 ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து 12 ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். DHANUSU RASI அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான டைமாக நம்ம இந்த குரு பெயர்ச்சி சொல்லலாம். காரணம் என்றால் உங்களுடைய ராசிக்கு வந்து 1, 4 ஆதிபத்தியங்களை பெற்ற குரு பகவான் வந்து கரெக்டாக 7ஆம் வீட்டுக்கு போயிட்டு 7ஆம் வீட்டில் குரு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ மிதுனத்தில் இருந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டமான அம்சமாக நம்ம சொல்லலாம். காரணம், ராசி 7ஆம் பாவத்தில் நின்று உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், எங்கே சென்றாலும் ஒரு பேரும் புகழும் உச்சம் அடையக்கூடிய ஒரு நல்ல நிலை காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 3ஆம் இடத்தையும் பார்க்கும்போது விசேஷமான முயற்சிகள் மூலமாக, உங்களுடைய சுய முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள் என்றது உறுதியான உண்மை. அதுவும் நவக்கோள்களிலேயே மிக சுபராக கருதப்படக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு 4, 1, 4 ஆதிபத்தியங்களை பெறுகிறார். அதாவது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அவர் வந்து நாலாம் வீட்டில் இருந்தாலோ அம்சயோகம் பெறுகிறார், ராசியில் இருந்தாலும் அம்சயோகம் பெறுகிறார். அம்சயோகம் என்றால் அரசாங்கத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவி, பேரும் புகழும், எங்கு சென்றாலும் ஒரு மதப்பற்று, ஒரு நல்ல மற்றவர்களுக்கு ஒரு நல்ல உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சிறந்த பண்புகளை கொண்ட ஒரு நல்ல உயர்ந்த நிலை அடையக்கூடியவனாக, ஒரு பாக்கியவானாக கருதப்படக்கூடியது மகத்தான ஒரு ராஜயோகம் அது அம்சயோகம் என்பது. அந்த யோகத்தில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ராசியை பார்ப்பதனால மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அதே 4 இருந்த பட்சத்தில் நமக்கு வந்து கல்வி நிறுவனங்கள் எல்லாம் நிறுவி மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைகள் அடையக்கூடிய நிலை. நிறைய பேருக்கு வந்து படிப்புகளுக்கு வந்து தானம் பண்ணி தர்மம் பண்ணி, இல்லை 4 குரு இருந்த அம்சயோகம் இருந்த பட்சத்தில் மட்டாதிபதியாகி மிகப்பெரிய தர்ம காரியங்களை தர்ம வழியில வந்து அவர் செல்லக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. காரணம், 4ல இந்த குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். ஸோ தர்மஸ்தாபனங்கள் அதிகமாக செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக இந்த ஒரு யோகங்கள் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜென்ம ஜாதகத்தில் எங்களுக்கு அம்ச யோகம் இருக்கிறது, ஒரு ராஜயோகம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க நீ. ஆனால் அதுக்கு அந்த ராஜயோகம் நடக்கக்கூடிய நடைமுறைகள் எந்த காலகட்டத்தில் இருக்கிறது, இல்லை அந்த ஒரு ராஜயோகத்தை பங்கப்படுத்தக்கூடிய ஏதாவது கெட்ட யோகங்கள் இருக்கிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டும். இப்போ ஏன்னா ஒருத்தருக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு அம்ச யோகம் என்ற ராஜயோகம் இருக்குது, குருவால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சகட்ட யோகம் இருக்குது. திடீர்னு போய் அங்கே குரு பகவானை 6லேயே 8லேயே 12ல மறைஞ்சிட்டாரு, அப்போ சகட்ட யோகம் ஏற்படுது. அப்போ இந்த ராஜயோகம் செயல்படாது. இல்லை ஒரு கிரக யுத்தம் இருக்கும், இல்லை கெட்ட கிரகங்களுடைய பார்வை இருக்கும், இல்லை அம்சத்தில் வந்து குரு நீச்சம் அடைவார். இந்த மாதிரி நிலைகளை வரும்போது அந்த ராஜயோகங்களை செயல்படுவதில்லை. அதுதான் நிறைய பேர் வந்து என் ஜாதகமே தப்பு, எனக்கு ஜாதகத்தில் எல்லாரும் நல்லா இருக்குதுன்றாங்க, ஆனால் எனக்கு நடைமுறையில் எதுவும் வரல, நடைமுறையில் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது, ஜாதகமே தப்புன்ற தப்பான கணக்கு வர்றதுக்கு காரணம் ஜாதகத்தில் எத்தனையோ விதிகள் இருக்கிறது, விளக்குகள் இருக்கிறது, சூக்ஷ்ம தன்மைகள் இருக்கிறது. இதை நன்றாக பரிசீலித்து கொண்டு நம்ம அதனுடைய கரெக்டான ஒரு பலன் சொல்ல வேண்டுமே ஒழிய சும்மா மேலோட்டம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ராசியில வந்து உச்சம் பெற்ற குரு பகவான் அம்சத்தில் வந்து அட்லீஸ்ட் பலம் பெற வேண்டும். ஏதோ சுய வர்க்கத்திலேயோ சொந்த வீட்டிலேயோ இருந்திருக்க வேண்டும். அங்கே போய் நீச்சம் அடையும் போது இந்த உச்ச பலனுக்கு நீ பலன் இல்லாமல் போய் விடுகிறது அல்லவா? அந்த மாதிரி குரு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் பாவத்தில் நின்று நேராக ராசியை பார்க்குறாரு. அது ஒரு தெய்வீக அனுகிரகம். அதுக்கு தான் குரு கோடி தோஷ நிவிருத்தனுவாங்க. குரு பார்வை என்பதே கோடி தோஷ நிவிருத்தி. எந்த லக்னத்தாராக இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்தை போகக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் வந்து குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் குரு பார்க்க கோடி தோஷ நிவிருத்தின்னு சொல்கிறோம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் ஒரு நன்மை ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம், கோடி நன்மை தரார். உங்களுக்கு எதிர்பாராத ஏராளமான அமைப்புகளை அவர் அள்ளி தருவார் என்றது உறுதியான உண்மை. இப்போ நமக்கு என்ன ஆகுது, அது மட்டும் இல்லை, 11ஆம் இடத்தையும் பார்க்கிறது லாபஸ்தானம். அதாவது உங்கள் ராசியும் பார்க்கிறது, 3ஆம் இடத்தையும் பார்க்கிறது, 11ஆம் இடத்தையும் பார்க்கிறது. அப்படி பார்க்கும்போது 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஏராளமான தனலாபங்கள் கொட்டி குவிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை ஏற்படுகிறது. மிகப்பெரிய ஒரு நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது ஏற்படுகிறது. இதன் விளைவாக நீங்கள் ஏற்கனவே செய்திருந்த வேலைகளுக்கு ஒரு மதிப்பு அங்கீகாரம் இல்லை, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து இல்லை, இல்லை நம்ம எவ்வளோ கட்சிக்காக போராடி இருக்கோம், நமக்கு எந்த பதவிகளை கிடைக்கலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவிகளை தானாக தேடி வரும். ஒரு கடின முயற்சிகளை பண்ணி கூட நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு இலக்குகள் நம்மளால் எட்ட முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க பாருங்க. அவங்களெல்லாம் நல்ல உயர்ந்த நிலைக்கு தள்ளும் அப்படியே. அப்புறம் பல முயற்சிகளை பண்ணியிருந்தும் நம்ம முயற்சிகளை பூரா வந்து ஒரு ஒரு உழைப்பாகவே இருக்குதே ஒழிய நமக்கு எந்த விதமான வகையில் அது நமக்கு நன்மை செய்யலை, நன்மை பைக்கலை அப்படின்றது எல்லாம் வந்து அந்த உழைப்புகளுக்கேற்ற ஒரு நல்ல உயர்வான நிலைகள் உங்களுக்கு எட்டி பார்க்கக்கூடிய நிலை.
அதுக்கப்புறம் இல்லாமல் நம்ம செய்யும் தொழிலை மிகப்பெரிய நாளுக்கு நாள் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய நிலை, பிள்ளைகள் மூலமாக வம்ச விருத்தி, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, வழக்கு வாத்தியங்கள் அனைத்தும் நமக்கு நீங்கிவிடும். கல்யாண காட்சிகள், இல்லறத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் நீங்கி நல்ல ஒரு எதிர்காலம், கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள், பாக்கியம் தந்தையார் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெறக்கூடிய நிலை என்பது, தொழில் நமக்கு விசேஷமான நிலையிலும் நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனங்கள் அல்லது கல்வி சம்பந்தமான இது அல்லது டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் அல்லது கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில் நிறுவனங்கள் நடத்த மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்த நிலை அடையிறதுக்கு வாய்ப்புகள். குரு பார்வை லாபத்தில் இருக்கிறதுனால நம்ம செய்யும் தொழிலை எதிர்பாராத தனவிருத்தி, சந்தோஷம், எதிர்பாராத தனலாபங்கள் கொட்டி குவிக்கக்கூடிய நல்ல நிலை என்பது ஏற்படும். விரயங்கள் முற்றிலும் சங்கடங்கள் எல்லாம் நிவிருத்தியாகி நம்ம நினைச்ச காரியம் நினைச்சபடி நல்ல விதமாக நடக்கிறதுக்கு உண்டாகின இறை அருள் என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் நமக்கு வந்து இப்போது ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கின்ற மூணாம் இடத்துக்கு ராகு வருகிறார், 14ஆம் இடத்துக்கு வந்து சனி வருகிறார். ஆக ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார். இதெல்லாம் ஒரு மூணாம் இடத்துல ராகுன்றது முடிச்சோட மன்னனாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மை. 4ல சனி பாவர்கள் கேந்திரம், 2 3 கூடயும் 4ல போய் உட்காந்துக்கிறான், 10ஆம் இடத்தை பார்க்கிறான். இது மிகப்பெரிய யோகம். 10ல பாவி இருக்கும்போது அரசியல் பதவி யோகங்களை தேடி ஒரு கோச்சார ரீதியா பதவி பறி போகும் என்றது அது நிலை. அதாவது பதவி பறி போகும்னா பதவி போகாது, இடத்தை மாற்றி வைக்கும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொடர்ந்து தொழில் கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் 7ல் இருக்கின்ற குரு தன்னுடைய சிறப்பார்வைகள் மா கிரக சஞ்சாரம் முழுமையாக சனி பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், அது போலவே பாக்கியத்தில் போய் கேது தந்தை வழியில். ஸோ ஏராளமான நன்மைகளுக்கு நிச்சயமாக தனுசு ராசி நம்மளுக்கு 7:30க்கு அப்புறம் நிறைய தொந்தரவு, அதையும் தாண்டி நமக்கு கொஞ்சம் நல்லது நடந்துட்டு இருக்குதுன்றது நேரத்தில் சில சங்கடங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. அதெல்லாம் முற்றிலும் மாறி இனி எதிர்வரும் காலங்கள் மிக சிறப்பானதாக அமையும். காரணம், சனி பகவான் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் அந்த இடத்துல 4ஆம் வீட்டில் இருக்க போகிறார். அது நீங்கள் அஷ்டம சனி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சனி பயிற்சி பொறுத்தவரை குரு வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு தீமைகள் அதிகமாக கொடுக்காது. மக்கரத்தில் கும்பத்தில் சனி தன்னுடைய ஆட்சி வீடுகள் இருக்கும்போது மட்டும்தான் தன்னுடைய உக்ர தாபத்தை கொடுப்பாரே வழிய, உக்ரத்தை காட்டுவாரே வழிய, தன்னுடைய தீய கோளினுடைய தீய தன்மை அதிக அளவில் காட்டக்கூடியது இந்த மகரம் கும்பத்தில் இருக்கும்போது தான். அதே மீனத்தில் இருக்கும்போது சற்று அமைதியாகி விடுவார், அக்கவலை என்பது கிடையாது. ஆக தனுசு ராசி நம்மளுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி, மங்கள காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறுவது என்பது, தனலாபங்கள் விருத்தி அடைகிறது என்பது, பல வழிகளில் வந்து லாபங்கள் தேடி வர்றது என்பது, எங்கு சென்றாலும் பதவி யோகங்களோட உலா வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பான காரணம், உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர்ந்த பதவிகள் எட்டக்கூடிய நிலை, சகல நன்மைகள் நிச்சயமாக பவிக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.